Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட பார்த்தோம் அப்படின்னா எதுவுமே இல்லைங்க, கண்டென்ட்டே கிடையாது. Bigg Boss வீட்டுக்குள்ள ரொம்பவே நல்லவரா நடிச்சுக்கிட்டு இருக்கிற ரஞ்சித்தை மட்டும் ரோஸ்ட் பண்றாரு. எதுக்கியா இவ்வளவு போலியா நடிக்கிற, உனக்கும் கோவம்லாம் வரதானே செய்யுது, எதுக்கு வெளியே காட்டிக்க மாட்டுக்க, உண்மையா இரு அப்படிங்கிற மாதிரி கண்டிக்கிறாரு. அதே நேரத்துல இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள மார்க்கிங் பண்றவன், கேவலப்படுத்துறவன், அடுத்தவங்களை அசிங்கப்படுத்துறவன், ப்ரோவோக் பண்றவன், ட்ரிகர் பண்றவன், இவனுங்களை பத்தி எந்த கேள்வியுமே கேட்கல. என்னப்பா நேத்து தானே அருணை போட்டு பொளந்தாரு அப்படி மாதிரி நீங்க கேப்பீங்க. எதுக்காக பொளந்தாரு? தீபக் கிட்ட அருண் பண்ண பிரச்சனைக்காக மட்டும்தான் அருணை கண்டிச்சாரு. அதே நேரத்துல கடந்த வாரம் நடந்த வீக்கெண்ட் டாஸ்க்ல முழுக்க முழுக்க முத்துக்குமரன் மேல வன்மத்தை அருண் பிரசாத் காட்டினாரு, கொட்டினாரு அப்படின்னு சொல்லலாம். பல இடங்கள்ல முத்துக்குமரனை இழிவுபடுத்தினாரு, மார்க் பண்ணாரு, ப்ரொவோக் பண்ணாரு, பொய் மேல பொய் சொன்னாரு. இதெல்லாம் கண்டிச்சுதான் ஆகணும். கண்டிக்காட்டியும் பரவாயில்லப்பா, எதுக்காக அருண் இவ்வளவு கேவலமா அடுத்தவங்களை இழிவுபடுத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையாவது கேட்டிருக்கணும்ல, எதுவுமே கேட்கல. சரி, அருணை தான் விட்டுட்டாரு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சௌந்தர்யா, எப்பா தயவு பண்ணி சௌந்தர்யாவை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா என்னோட வீடியோ நீங்க பார்க்கவே வேண்டாம். கண்டிப்பா சௌந்தர்யாவுக்கு சப்போர்ட் பண்ணி நான் வீடியோ பதிவு பண்ணவே மாட்டேன். சௌந்தர்யா இது நாள் வரை என்னத்தை கிழிச்சாங்க? எதுவுமே கிழிக்கல. முதல் வாரத்துல இருந்து மூணாவது வாரம் வரை இன்னசென்டா நடிச்சாங்க. மத்தபடி பார்த்தோம் அப்படின்னா எனக்கும் கோவம் வரும், நான் சொர்ணாக்கா மாதிரி இறங்கி அடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி 2-3 பிரச்சனை அவங்களா வாண்டடா கிரியேட் பண்ணி சண்டை போட்டாங்க. மத்தபடி பார்த்தோம் அப்படின்னா அருண் எந்த கேட்டகரியோ அதே கேட்டகரி தான் சௌந்தர்யாவும். மத்தவங்களை மார்க் பண்றது, ப்ரொவோக் பண்றது, இரிட்டேட் பண்றது, இந்த வேலையை தானே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வேற என்ன பண்ணிட்டாங்க? ஒரு டாஸ்க் லெட்டர் கூட வாசிக்க தெரியாது, எந்த டாஸ்க்கும் விளையாண்டு ஜெயிச்சது கிடையாது, ஒழுங்கா பேச வருமான்னு கேட்டா அதுவும் வராது. அதே நேரத்துல அடுத்தவங்களை பேச விடுவாங்களான்னு பார்த்தா அதுவும் பண்ண மாட்டாங்க. எல்லாரையும் அசிங்கப்படுத்துறது, கேவலப்படுத்துறது, இது மட்டும்தான் முழு நேர வேலையை வச்சிருக்காங்க. இவங்களுக்கு பிஆர் வேலையை பாக்குறது யாரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். போன சீசனோட பச்சோந்தியா இருந்த விஷ்ணு தான் சௌந்தர்யாவுக்கு பிஆர் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதே நேரத்துல ஹோஸ்டா இருக்கிற நீங்க எதுக்கு சார் பிஆர் வேலையை பாக்குறீங்க? சௌந்தர்யா பண்றது கியூட்டா இருக்குதா? கேவலமா இருக்கு சார். உங்க எபிசோட்லயே உங்களையே பல இடங்கள்ல கேவலப்படுத்திருக்காங்க. வாங்குற சம்பளத்துக்காக எதுக்காக சௌந்தர்யாவுக்கு சொம்பு தூக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லணும் போலதான் இருக்குது. அதுல எனக்கு எந்த மாற்று கருத்துமே இல்ல. ஆமா தானங்க? அது எப்படி சார் ராணுவ பண்ணா தப்புங்கிறீங்க, சௌந்தர்யா பண்ணா கியூட்டுங்கிறீங்க? நேத்து கூட ராணுவ போட்டு பொளந்திருப்பாரு. என்ன ராணுவ, எல்லாரும் வடக்க போனா நீ தெக்க போற, சரியான பாதையில போறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க, குழப்புறதுக்கு தான் யாரும் இல்ல அப்படிங்கிற மாதிரி நீ வேற மாதிரி ஒரு கேம் ஆடிக்கிட்டு இருக்க, உனக்கெல்லாம் புரியவே செய்யாதாடா அப்படிங்கிற மாதிரி திட்டி இருந்தாரு. இந்த சௌந்தர்யா மட்டும் தொடக்க நாள்ல இருந்து இன்னைக்கு வர என்னத்தை கிழிச்சுக்கிட்டு இருக்காங்க? ஒரு டாஸ்க் கொடுத்தா புரியாது, கடைசியில சொல்லுவாங்க டாஸ்க் என்னன்னே தெரியாம நான் டாஸ்க் விளையாண்டேன்னு சொல்லுவாங்க. விஜய் சேதுபதி எபிசோட்ல சார் நீங்க கேக்குறது எனக்கு புரியல சார் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே இன்னசென்டா கேட்பாங்க. எல்லா விளக்கணையும் புரியும். நீங்க அருண் கிட்ட நேத்து ஒரு வார்த்தை சொன்னீங்க தெரியுமா? அருண் நீங்க எதுக்காக பேசுறீங்க, எதுக்காக இந்த வார்த்தையை சொல்றீங்க அப்படிங்கிறது எல்லாமே எனக்கு புரியும்னு சொன்னீங்கல்ல, அதே மாதிரியே சௌந்தர்யாவுக்கும் எல்லாம் புரியும். புரிஞ்சுக்கிட்டு தான் புரியாத மாதிரி சௌந்தர்யா நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்க சொல்றீங்க அப்படிங்கிறதுக்காக சௌந்தர்யா கியூட் அப்படின்னு சொல்ற அளவுக்கு நாங்க முட்டாள் கிடையாது சார். மக்களை இப்படி ஏமாத்தாதீங்க. நேத்து தான் உங்களை பாராட்டி பேசணும், இன்னைக்கே கழுவி ஊத்த வச்சிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் விஜய் சேதுபதியோட ஹோஸ்டிங் இருந்துச்சு. இதுல எனக்கு மாற்றுக்கிறதே இல்லைங்க. இந்த வாரத்தை பொறுத்தளவுல முதல் 2 நாள் நடந்த சண்டையை பத்தி மட்டும்தான் பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் 3 நாள் முழுக்க முழுக்க அருண் வந்து அவ்வளோ கேவலமா எல்லாரையுமே மார்க் பண்ணிருக்கான். முத்துக்குமரன் அப்படின்னு கிடையாது, முத்துக்குமரனை மட்டும் இல்லாம சௌந்தர்யாவை மார்க் பண்ணிருக்கான், ஜாக்லினை மார்க் பண்ணிருக்கான், தேவையில்லாத பல கலவரங்களை உண்டு பண்ணிருக்கான், ஒரு போட்டியாளரை இழிவுபடுத்திருக்கான். யார? முத்துக்குமரனை பல இடங்கள்ல இழிவுபடுத்திருக்கான். சார், உங்க வீடுன்னு சொல்றீங்கல்ல, உங்க வீட்டுல இருக்கிற ஒரு போட்டியாளரை இவன் தொடர்ந்து இழிவுபடுத்திக்கிட்டே இருக்கிறான். அதே போட்டியாளர் வந்து பல இடங்கள்ல வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காரு. அதாவது அருண் வந்து இவ்வளவு கேவலமா என்ன தொடர்ந்து மார்க் பண்ணிக்கிட்டு இருக்கான், ட்ரிகர் பண்றான். ஒரு கட்டத்துல நானே எல்லை மீறி அவனை ஏதாவது பண்ணிருவனோ அப்படிங்கிற பயம் எனக்குள்ள இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவரோட ஆதங்கத்தை பல இடங்கள்ல பதிவு பண்ணிருக்காரு. அப்படி இருக்கும்போது அந்த பிரச்சனையை நீங்க அட்ரஸ் பண்ணுமா வேண்டாமா சார்? என்ன சார் ஹோஸ்ட் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சுங்க. சரி, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் இருந்துச்சு அப்படிங்கறத டீடைலா பாத்துடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேங்க. என்ன பொறுத்தளவுல முத்துக்குமரனுக்கு ஆதரவு கொடுக்குறேன் அப்படிங்கறதுனாலயே சௌந்தர்யாவோட ரசிகர்களா இருக்கட்டும், இல்லனா அருணோட ரசிகர்களா இருக்கட்டும், ரெண்டு பேருக்கும் ரசிகர்கள் எல்லாம் கிடையாது, பிஆர் டீமை வச்சுதான் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள பொறுத்தளவுல தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ரிப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால நம்ம சேனலை ஃபாலோ பண்ற Raj Media நண்பர்களை பொறுத்தளவுல நீங்க தான் நமக்கு ஆதரவு கொடுக்கணும். முடிஞ்ச அளவு வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்க. இந்த வீடியோ இல்லைங்க, நம்ம வீடியோவை தொடர்ந்து பார்க்கும்போது லைக் பட்டனை மட்டும் எனக்காக அமுக்குங்க அப்படிங்கிறது என்னோட தாழ்மையான வேண்டுகோள் அப்படின்னு சொல்லலாம். சரிங்க, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஸ்டார்டிங்லயே இந்த வார கேப்டன்சி எப்படி இருந்துச்சு, தர்ஷிகா முட்டையை எடுத்ததை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்விகளை கேட்கிறாரு. இதுல போட்டியாளர்கள் பல பேர் இந்த வாரம் கேப்டன் ஒருத்தர் இருந்தாரா அப்படிங்கறதே எங்களுக்கு டவுட்டா தான் இருக்குது. அவரை பொறுத்தளவுல கேப்டனா எதுவுமே பண்ணல, சுத்த வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. அதுலயும் குறிப்பா ஜாக்லினா இருக்கட்டும், முத்துக்குமாரனா இருக்கட்டும், அவங்க பேசுனது வேற அளவுல இருந்துச்சு. ஜாக்லின் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இவரை பொறுத்தளவுல எல்லாரையுமே எமோஷனலா பிளாக்மெயில் பண்ண மாதிரியே இருந்துச்சு. அவரோட கேப்டன்சியை பறிக்கணும் அப்படிங்கறதுக்காக முட்டையை எடுக்கும் போது அவர் வந்து டிஃபென்ஸ் மூடுக்கு போறாரு. அதே நேரத்துல Bigg Boss வீட்டுல நடக்கிற பல சண்டைகளையும் வேடிக்கை தான் பாத்துக்கிட்டு இருக்காரு. அவருக்குன்னு வந்தா கோவம் வருது இல்ல, அதே நேரத்துல கேப்டனா இருக்கும்போது மத்த இடங்கள்லயும் அவர் பேசிருக்கணும்ல, அவர் பேசவே இல்ல. அதுக்காக அவர் நல்லவரெல்லாம் கிடையாது, மத்தவங்களை குத்துற மாதிரி பல இடங்கள்ல அவர் பல வார்த்தைகளை பேசியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ரஞ்சித்தோட முகத்திரைய முதல்ல ஜாக்லின் கிழிக்கிறாங்க. அதே மாதிரி முத்துக்குமரன் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, சார் இதுவரை இருந்த கேப்டன்களை பொறுத்தளவுல மரியாதைக்குரிய இடத்துல இருந்தாங்க, ஆனா ரஞ்சித்தை பொறுத்தளவுல பரிதாபத்திற்குரிய இடத்துல இருந்தாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. முத்துக்குமரா, அவர் பரிதாபத்துக்குரிய இடத்துல இல்ல, தனக்கு பரிதாபம் கிடைக்கணும் அப்படிங்கறதுக்காக போலியா நடிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கறது தான் பாத்துக்கிட்டு இருக்கிற எங்களோட கருத்து. ஆமா தானங்க, மனுஷன் முன்னாடி 10 செய்தியாளர்கள் வந்து கண்ட மாதிரி கேள்வி கேட்டாலும் அண்ணல் பறக்கிற மாதிரி பதில் சொல்ற ரஞ்சித் வந்து இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள நான் ஊமை, நான் நல்லவன், பதிலுக்கு பதில் பேசுறதுக்கெல்லாம் எனக்கு தெம்பு திரான்லாம் கிடையாது அப்படின்னு சொல்றதெல்லாம் நம்புற அளவுக்கு நம்ம காதுல பூ வச்சுட்டு அலையல. இத Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க வேணா நம்பலாம், நம்ம நம்புறதுக்கு தயாரா இல்ல அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி முத்துக்குமரன் தான் இந்த இடத்துல முட்டையை எடுக்கும் போது ரஞ்சித்துக்கு வர்ற கோவம் Bigg Boss வீட்டுல நடக்கிற பல சண்டைகள்ல வர மாட்டேங்குது. அவரை பொறுத்தளவுல கோவத்தை காட்டினா நம்மளோட உண்மையான முகம் வெளியே தெரிஞ்சிரும் அப்படிங்கறதுக்காக கோவத்தை கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்காரு. அதனாலதான் அவரா உண்டு பண்ணி வச்சிருக்கிற கூட்டுக்குள்ள இருந்து வெளியே வராம இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் சொல்றாரு. அதுக்கு உதாரணமும் சொன்னாரு. அதாவது தர்ஷிகா முட்டை எடுக்கிற நேரங்கள்ல ரயான் அவர் சொல்றது கரெக்ட் தான் சொல்லும் போது ரயான் என்ன சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி கத்துன அவரு மறுபடியும் ரொம்பவே அன்பானவர் மாதிரி மாறிட்டாரு. இதுல இருந்தே அவர் போலியா இருக்கிறாரு அப்படிங்கிறது தெரியுது அப்படிங்கிற மாதிரி காரணங்களை சொன்னாரு. அதுக்கப்புறமா வந்த எல்லாருமே ரஞ்சித் போலியா தான் இருக்கிறாரு, அவரோட கேப்டன்சியே சுத்த வேஸ்ட், கேப்டன் அப்படிங்கிற ஒரு நபர் இருந்ததாவே எங்களுக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த இடத்துல ராணுவ பொறுத்தளவுல குழப்பு குழப்புன்னு குழப்புறான். அவரோட கேப்டன்சி நல்லா இருந்துச்சுன்னு சொல்ல வரானா நல்லா இல்லைன்னு சொல்ல வரானே தெரியல, உருட்டுறான். விஜய் சேதுபதி கேக்குறாரு, எப்ப நீ இப்ப என்னதான் சொல்ல வர்ற, அவர் நல்லா பண்ணாரா இல்லையா அப்படிங்கிற கேள்வியை கேக்குறாரு. அதுக்கும் உருட்டதான் செய்யறான். எப்பா நீ பேசவே வேண்டாம் உட்காந்துரு அப்படிங்கிற மாதிரி ராணுவ உட்கார வச்சிடுறாரு. அதுக்கப்புறமா ரஞ்சித்திட்ட கேக்குறாரு. ரஞ்சித்தை பொறுத்தளவுல இல்ல சார், அப்படி சார், இப்படி சார், என் மனசுல அப்படி நினைக்கல சார், சண்டை போட்டாங்க சார் அப்படிங்கிற மாதிரி உருட்டு உருட்டு உருட்டுறாரு. ரஞ்சித்தெல்லாம் பேசவே இல்ல. எப்பா கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுப்பா, ஏன்பா என்ன போட்டு சுத்த விடுற, நீ நடிக்கிறியா உண்மையா இருக்கிறியா, உனக்கு கோவம் வருமா வராதா அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு. ரஞ்சித்தை பொறுத்தளவுல இல்ல சார், நான் யார் மனசையும் காயப்படுத்த விரும்பல சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது, சரியா நீ ரொம்பவே நல்லவன் அப்படிங்கிற மாதிரி காட்டிக்கிறதுக்கு முயற்சி பண்ற, அப்படிப்பட்ட நீ அடிச்சா தோல் பிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்ற, அதே மாதிரியே சௌந்தர்யாவுக்கு பேட்ஜ மூஞ்சில வச்சு தைக்கணும் அப்படிங்கிற மாதிரி வார்த்தைகள்லாம் பேசுற, இதெல்லாம் பேசுற நீ எனக்கு கோவமே வராதுன்னு சொல்றத நம்புற அளவுக்கு நாங்க முட்டாள்கள்லாம் கிடையாது, உனக்கும் கோவம் வரதான் செய்யுது, அதை காட்டாம மறைச்சுக்கிட்டு தான் உட்கார்ந்து இருக்கிற. முத்துக்குமரன் சொன்ன மாதிரி தான் ரயான் கிட்ட கோவமா ஸ்டார்ட் பண்ண உங்களை பொறுத்தளவுல கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டு உட்கார்றீங்க, அதை தான் நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதே மாதிரியே தீபக் அருண் சண்டையிலையுமே நீங்க ஓரமா நின்னு வேடிக்கை தான் பாத்துக்கிட்டு இருந்தீங்க. அவங்க ரெண்டு பேருக்கு இடையில சமாதான பேச்சுவார்த்தை நடத்தும் போது கூட ஓரமா நின்னு உங்களோட ரியாக்ஷனை தான் காட்டிக்கிட்டு இருக்கீங்க. இப்படி ஓரமா இருக்கிறதுக்கு எதுக்காக ஒரு கேப்டன், எதுக்காக இவ்வளவு போலியா இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி பொளந்து கட்டுறாரு. இவரை பொறுத்தளவுல அந்த இடத்துலயும் ரொம்பவே இன்னசென்டா நான் ரொம்ப நல்லவன், அமைதியானவன், அன்பை மட்டும் தான் காட்டுவேன் அப்படிங்கிற மாதிரி நம்மளை இரிட்டேட் பண்ணாரு அப்படின்னே சொல்லலாம். திரும்ப திரும்ப ரஞ்சித்தை பொறுத்தளவுல நான் நல்லவன், நான் அன்பா இருக்கணும்னு நினைக்கிறேன், யாரையும் காயப்படுத்த கூடாதுன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற பதில்களை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கிறதுனால இவரை பொறுத்தளவுல செம காண்டாயிடுறாரு. சார், நீங்க வந்த நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இதையே தான் நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், நான் சொல்ல வர்றது புரியுதா இல்லையா, கேட்டதுக்கு பதில சொல்லுங்க, உங்ககிட்ட பேசி கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் வேஸ்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அதாவது எபிசோட்ல காட்டினது ஒரு 30 நிமிஷம் இல்லைன்னா 1 மணி நேரம் காட்டியிருப்பாங்க. ஆனா இவரை பொறுத்தளவுல கிட்டத்தட்ட 2 மணி நேரம் ரஞ்சித்துக்கிட்டே பேச்சுவார்த்தை போயிருக்குது. இருந்தாலும் அவரை பொறுத்தளவுல உருட்டு உருட்டுன்னு உருட்டி விஜய் சேதுபதியை செம காண்டாயித்திருக்காரு. இருந்தாலும் கடைசியா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல, சார் நீங்க என்னதான் உங்களை அன்பானவர் பாசமானவர் அப்படின்னு காட்டுறதுக்கு முயற்சி பண்ணாலும் இந்த Bigg Boss வீட்டுல இருக்கிற யாருமே அதை ஏத்துக்க மாட்டுக்காங்க.
உங்களுக்கு இன்னொரு பக்கம் இருக்குது அப்படிங்கறது அவங்க எல்லாருக்குமே தெரியும், வேணா நீங்களே கேளுங்க. ரஞ்சித் உண்மையாவே அன்பானவர் மட்டும்தானா, அவருக்கு கோவமே வராதா அப்படிங்கிற கேள்வியை போட்டியாளர்கிட்ட கேக்குறாங்க. ஒரு பய கை தூக்கல, அசிங்கப்பட்டு ரஞ்சித் உட்கார்ந்து இருக்காரு. சார் பாத்துக்கங்க சார், உங்களை காயப்படுத்த கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நீங்க அன்பானவர் அப்படிங்கறத அவங்களே சொல்லிட்டு இருக்காங்க, மத்தபடி உங்களோட உண்மையான குணம் போட்டியாளர்கள் எல்லாருக்குமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரேக் எடுத்துட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா முத்துக்குமரன் ரஞ்சித் ரெண்டு பேரும் பேசுறதை காட்டுறாங்க. அந்த இடத்துல முத்துக்குமரனை பொறுத்தளவுல ரஞ்சித்துக்கு ஒரு அட்வைஸ் கொடுத்துட்டு இருக்காரு. வேற ஒண்ணும் இல்ல, எபிசோட் முடியிற வரைக்கும் எதை பத்தியும் யோசிக்காதீங்க, இன்னும் ஒரு வாரம் தான் கேம் இருக்குது, அதுக்கப்புறமா வேற மாதிரி போயிரும் அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் பண்ணிருக்காரு. இன்னொரு செட் பார்த்தோம் அப்படின்னா சௌந்தர்யாவை பொறுத்தளவுல விஷால்கிட்ட கேக்குறாங்க, எப்பண்டா ரஞ்சித் என்ன பத்தி எல்லாம் இப்படி பேசினாரு அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. விஷால்கிட்ட கேட்டு என்ன தெரிய போகுது? விஷாலை பொறுத்தளவுல ரஞ்சித்துக்கு சொம்பு தான் அடிக்க போறான், அவங்கிட்ட கேட்டு என்னமா ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஃபீல் ஆச்சு. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா முத்து, மஞ்சரி, ஜாக்லின் இந்த மூணு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஜாக்லினை பொறுத்தளவுல ரஞ்சித் இப்படிப்பட்டவர்லாம் கிடையாதுப்பா, அன்பானவர்லாம் கிடையாது, அவரை பொறுத்தளவுல பல இடங்கள்ல பல பேரை பத்தி புரணி பேசிக்கிட்டு தான் இருக்கிறாரு. இந்த வார Nomination ல கூட என்னை யாரெல்லாம் நாமினேட் பண்ணிருப்பாங்க அப்படின்னு நான் குழம்பிக்கிட்டு இருக்கும்போது பவித்ரா ஜெஃப்ரி தான் என்ன நாமினேட் பண்ணதா ரஞ்சித் எனக்கு செய்கையில உணர்த்தினாரு. இப்படி பல இடங்கள்ல கொளுத்தி போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாரு ரஞ்சித் அப்படிங்கறத ஜாக்லின் பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா ரஞ்சித் ராணவ் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ரஞ்சித்தை பொறுத்தளவுல விஜய் சேதுபதி பேசுறது எல்லாமே சரிதான், என்னதான் இருந்தாலும் நான் அப்படிப்பட்ட வார்த்தைகள் பேசியிருக்க கூடாது, கோவத்துல ஒரு எமோஷன்ல வந்துருச்சு, இருந்தாலும் இன்னைக்கு விஜய் சேதுபதி சொன்னதை எல்லாத்தையுமே நான் பாசிட்டிவா தான் எடுத்துக்கிறேன், நான் நல்லா கேம் ஆடணும் அப்படிங்கறதுக்காக தான் என்ன கண்டிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அடப்பாவி, உன்னை கழுவி ஊத்திருக்காரு, கண்டிச்சாரா? உன் வயசுக்கு மரியாதை கொடுத்து நேரடியா பேசக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மறைமுகமா பேசிட்டு போறாரு. இதையும் புரிஞ்சுக்காம இன்னும் நான் நல்லவன் மக்கள் எல்லாரும் நம்பிக்கிட்டு இருக்காங்கன்னு முட்டாள்தனமா ரஞ்சித் பேசுறத பார்க்கும்போது எனக்கெல்லாம் செம கடுப்பாச்சு அப்படின்னு சொல்லுவேன். அதுக்கப்புறமா வர்ற விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல Nomination ல இருக்கிற எல்லாரையுமே ஒன்னா உட்கார சொல்றாரு. உட்கார சொன்னதுக்கு அப்புறமா முதல் நபரா அருணை காப்பாத்துறாரு. சார், உங்களை எதுக்காக கண்டிக்கிறேன் அப்படிங்கறதெல்லாம் உங்களுக்கு புரியுதா? புரிஞ்சுக்கிட்டுல இந்த வாரம் உங்களை புதுசா பார்க்கலாம்ல, சூப்பரா கேம் ஆடுங்க அப்படிங்கிற மாதிரி அருணை காப்பாத்துறாரு. சார் என்ன சார் இதெல்லாம் உங்களுக்கே கேவலமா இல்லையா? ஆமா தானுங்க, போன வாரத்தை பொறுத்தளவுல சௌந்தர்யா ஜாக்லின் ரெண்டு பேரையும் ரோஸ் பண்ணாரு, அதுக்கப்புறமா அவங்கள தான் காப்பாத்துறாரு. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு என்ன புரிதல் கிடைக்கும் அப்படிங்கிறது எனக்கு புரியல. என்னதான் இருந்தாலும் அடுத்ததா பவித்ராவை காப்பாத்துறாரு. பவித்ராவை காப்பாத்தும் போது நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சில்ல, இனி பேச வேண்டிய இடங்கள்ல பேசுவீங்களா இல்லையா, பேசுவீங்கல்ல அப்படின்னு சொல்லி காப்பாத்துறாரு. சூப்பர், வேற லெவல். அந்த இடத்துல இருக்கிற சௌந்தர்யா பொறுத்தளவுல சார் இனிமேல் என்னோட கேம் ஃபயர் மூடா இருக்கும் சார், என்னையும் காப்பாத்துங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டு வாங்குறாங்க. சௌந்தர்யாவும் காப்பாத்துறாரு. அடுத்ததா அன்ஷிதாவை காப்பாத்துறாரு, ரயானை காப்பாத்துறாரு. ஜாக்லினை காப்பாத்தும் போது முதல் வாரத்துல இருந்து இப்ப வர ஜாக்லின் வந்து Nomination ல இருந்துகிட்டே தான் இருக்கிறாங்க.
இருந்தாலும் அவங்களையும் மக்கள் காப்பாத்துறாங்க அப்படின்னு சொல்லி ஜாக்லினையும் காப்பாத்துறாரு. அதுக்கப்புறமா கடைசியா டேஞ்சர் சோன்ல தர்ஷிகா, விஷால் இந்த ரெண்டு பேருமே இருக்கிறாங்க. இந்த ரெண்டு பேர்ல இருந்து யார் வெளியே போவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிற கேள்வியை போட்டியாளர்கிட்ட கேட்கிறாரு. இதுல தீபகை பொறுத்தளவுல தர்ஷிகா வெளியேறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. அவங்கள பொறுத்தளவுல மத்தவங்கள குறை சொல்றாங்க, அவங்க மேல இருக்கிற தவற அவங்க உணரவே மாட்டுக்காங்க, அவங்க சொல்றதுதான் நியாயம் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால இந்த வாரம் தர்ஷிகா வெளியேறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி தீபக் சொல்றாரு. அடுத்ததா ரஞ்சித்தை பொறுத்தளவுல சார் முதல் 4 வாரத்துக்கு அப்புறமா தர்ஷிகா கேமே ஆடல, அதனால தர்ஷிகா தான் வெளியே போவாங்க அப்படிங்கிற மாதிரி ரஞ்சித் சொல்றாரு. இதெல்லாம் சொல்றதுக்கு உனக்கு என்னையா தகுதி இருக்குது? நீ வந்த முதல் வாரத்துல இருந்து 10வது வாரம் வர எந்த கேமும் ஆடலையே, உன்னை எதுக்காக Bigg Boss வீட்டுக்குள்ள வச்சிருக்கானுங்க அப்படிங்கிறது தானே எங்களோட கேள்வியா இருக்குது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. உங்களுக்கு அப்படி ஃபீல் ஆச்சு அப்படின்னா கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அடுத்ததா அருணுங்க. அருணை பொறுத்தளவுல விஷால் வெளியே போறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு சார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே விஜய் சேதுபதி எதுக்காக சார் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கிறாரு. அதுக்கும் அருண் வந்து இல்ல சார், என்னோட உள் மனசு அப்படிதான் சொல்லுது சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ற மாதிரி கண்ணெல்லாம் கலங்கி நிக்கிறாரு. யோ, நீ உலகமகா நடிகையா, எப்படியா குரூப்பா சேர்ந்து ஜெஃப்ரிக்கு Nomination ஃப்ரீ பாஸ கொடுத்துட்டீங்க அப்படின்னு நேத்தைக்கான எபிசோட்ல விஜய் சேதுபதி சொன்னாரு. அதனால நாங்க குரூப்பாலாம் இல்ல, நான் விஷாலோட பேரையும் சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்ன மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. அடுத்ததா வர்ற முத்துக்குமரனை பொறுத்தளவுல இந்த Bigg Boss வீட்டுல தர்ஷிகா காணாம போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நாங்க எல்லாருமே சொல்லியிருக்கோம். அத இந்த வாரம் தர்ஷிகாவே உணர்ந்திருப்பாங்க. அதன் அடிப்படையில தர்ஷிகா வெளியேறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்குது அப்படிங்கறத முத்துக்குமரனும் பதிவு பண்றாரு. அதுக்கப்புறமா விஜய் சேதுபதி பொறுத்தளவுல அவர் கையில இருக்கிற கார்டு எடுத்து நீட்டுறாரு. கார்டுல தர்ஷிகாவோட பேர் தான் இருக்குது. தர்ஷிகா எல்லார்ட்டையும் சொல்லிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. தர்ஷிகாவை பொறுத்தளவுல எப்பா நம்மளோட கிரிஞ்சு கண்டன்லாம் முடிஞ்சிருச்சு, நான் போயிட்டு வரேன்டா அப்படிங்கிற மாதிரி விஷாலை கட்டி பிடிச்சு விடை பெற்றுட்டு வர்றாங்க. அது மட்டும் இல்லாம விஷாலுக்கு அவங்களோட ரிங் எல்லாம் கலத்தி கொடுத்துட்டு வர்றாங்க. வெளியே வந்ததுக்கு அப்புறமா காதல் கண்டென்ட் இருக்காதுங்க, அக்கா தம்பி பாசம் தான் இருக்கும். உள்ள கண்டென்ட்டுக்காக தான் இந்த கருமத்தெல்லாம் தர்ஷிகா பண்ணாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆமாம் தானே? ஆமாம் தான், வேற ஒண்ணும் இல்ல. இப்படி Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லார்ட்டையுமே சொல்லிட்டு விஜய் சேதுபதி கூட மேடையில வந்து தர்ஷிகா நிக்கிறாங்க. அந்த இடத்துல தர்ஷிகா கிட்ட கேள்வி கேட்கிறாரு விஜய் சேதுபதி. அதாவது முதல் 3 வாரங்கள்ல உங்களோட கேம் வேற லெவல்ல இருந்துச்சு, எல்லாரும் 100% விளையாண்டா உங்களோட விளையாட்டு 200% இருந்தது, எல்லாமே உண்மைதான், எந்த இடத்துல தடம் மாறி போனீங்க அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாரு. அந்த இடத்துல தர்ஷிகா வந்து தெரியல சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா அவங்களுக்கான பயண வீடியோ போட்டு காட்டப்படுது. பயண வீடியோ இல்ல, இவங்க பண்ண காதல் லீலைகள் நிறையவே அந்த பயண வீடியோல இருக்குது. இதெல்லாம் பார்த்து முடிஞ்சதுக்கு அப்புறமா இப்ப புரியுது சார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல இப்பமாவது புரிஞ்சிருச்சா சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கப்புறமா நீங்க உள்ள இருக்கிற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேச விரும்புறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. ஆமா சார் விரும்புறேன் அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. யாருகிட்டயும் பேசலங்க, விஷால் கிட்டையும் பவித்ரா கிட்டையும் மட்டும்தான் பேசுறாங்க. விஷால பொறுத்தளவுல சூப்பரா கேம் ஆடுறா, கப்போட தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி விஷாலுக்கு அட்வைஸ் கொடுக்குறாங்க. பவித்ராவை ரொம்பவே ஸ்ட்ராங்கா விளையாடுங்க, பவித்ராவை நீங்க எல்லாருமே பாத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்வைஸ் கொடுக்குறாங்க. மத்தபடி யாருக்கிட்டையும் எனக்கு பேச வேண்டாம், எல்லாருமே சூப்பரா கேம் ஆடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தர்ஷிகா கிளம்புறாங்க. ஏம்மா போதுமா கிளம்புமா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு பிரேக் எடுத்துட்டு விஜய் சேதுபதி போறாரு. அந்த நேரத்துல ஜெஃப்ரி விஷால் இந்த ரெண்டு பேரும் பேசுறதை காட்டுறாங்க. ஜெஃப்ரியை பொறுத்தளவுல ராணுவ வேணும்னு தான் எல்லா பிரச்சனையும் கிரியேட் பண்றான். நேத்தைக்கான எபிசோட்லயே சொல்லியிருந்தாம்ல, எல்லாரும் தெளிவா இருக்கும்போது குழப்பி விடுறதுக்கு ஒரு ஆள் வேணும் அப்படிங்கிறதுக்காக இவன் கோமாளி வேஷத்தை இவனாதான் போட்டுக்கிட்டு இருக்கான். மத்தபடி அவன் கேம் தெளிவா ஆடுறான்டா. வீக்கெண்ட் எபிசோட்ல எல்லாம் பாத்தியா தெளிவா பேசுறான்ல, நம்ம கிட்ட தான் கோயா மாதிரி நடந்துகிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா சௌந்தர்யா ராணவ் இந்த ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல ராணவ் வந்து இவ்வளவு நாள் நான் ஏனோ தானோன்னு ஏதாவது ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணோம், ஏதாவது ஒரு கண்டென்ட் கொடுக்கணும் அப்படிங்கறதுக்காக விளையாண்டுகிட்டு இருந்தேன். இனி யோசிச்சு தெளிவா என்ன பண்ணணும்னு நினைக்கிறேனோ அதுதான் பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. சூப்பர். ரெண்டு ஆஸ்கார் நடிகர்களும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். சௌந்தர்யாவும் அதே தான் பண்றாங்க, ராணவும் அதே தான் பண்றாரு. ரெண்டு பேருமே நாங்க தெளிவா கேம் ஆட போறோம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. பாப்போம் இவங்களோட தெளிவு எந்த அளவு இருக்குது அப்படிங்கறத. தெளிவுலாம் கிடையாதுங்க, ரெண்டும் பைத்தியம் தான். அதுக்கப்புறமா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல போட்டியாளர்கள் கிட்ட 10 வாரம் கடந்து வந்துட்டோம், இன்னும் 5 வாரம் தான் இருக்குது. உங்களோட கேம் பிளே இந்த 5 வாரங்கள்ல எப்படி இருக்க போகுது அதை என்கிட்ட தனியா கன்ஃபெஷன் ரூம்ல வந்து சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. முதல்ல ஜெஃப்ரி போறாரு. ஜெஃப்ரியை பொறுத்தளவுல, சார் இவ்வளவு நாள் நான் குரூப்பா விளையாண்டேன், தனியா யோசிக்கல, எனக்காக பல பேர் வந்து ஆதரவு கொடுத்திருக்காங்க. ஆனா இனிமேல் எல்லாரையும் தள்ளி வச்சு என்னோட கேமை நான் மட்டும் விளையாட போறேன். சேர்ந்து விளையாடும் போது அவங்களோட கருத்துக்களையும் எடுத்துட்டு விளையாண்டுகிட்டு இருக்கேன். இனிமேல் என்னோட கருத்துக்களை வச்சு நான் தனியா விளையாட போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அது மட்டும் இல்லாம வெளியே வந்ததுக்கு அப்புறமா எங்க அம்மா கிட்ட நான் இருக்கேன், கடன் இல்லாம நிம்மதியா வாழ்ற சூழல் நமக்கும் வரும் அப்படிங்கறத எங்க அம்மாவுக்கு ஒரு நம்பிக்கையா கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல உன்னோட ஆசை எல்லாம் நிறைவேறும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தைக்காக சொல்றாரு. அடுத்ததா தீபக் வர்றாரு. தீபக்கை பொறுத்தளவுல, சார் நான் பேசும்போது கொஞ்சம் கண்ட்ரோலை இழந்து பேசுறேன், அதை கொஞ்சம் திருத்திக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தீபக் சொல்றாரு. அந்த இடத்துல விஜய் சேதுபதி வந்து, அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்ல சார், நீங்க கண்ட்ரோலா சூப்பரா தான் கேம் ஆடிக்கிட்டு இருக்கீங்க, நீங்க எதையும் மாத்திக்க வேண்டிய அவசியம் எல்லாம் கிடையாது, உங்களோட கேமை தொடருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்வைஸ் கொடுக்குறாரு. அடுத்ததா முத்துக்குமரன் வராரு. முத்துக்குமரன் வந்த உடனே அரங்கம் மதுர அளவுக்கு கைத்தட்டல் வேற லெவல்ல இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, சார் என்னை பொறுத்தளவுல 105வது நாள் உங்க கூட உங்க மேடையில் நிக்கணும் அப்படிங்கறது தான் என்னோட ஆசை. அதுக்காக நான் கடுமையா உழைப்பேன். எங்கெல்லாம் உழைக்கிறதுக்கும் யோசிக்கிறதுக்கும் வாய்ப்பு கிடைக்குதோ அந்த இடத்துல எல்லாம் என்னோட உழைப்பை கொட்டுவேன். அதே மாதிரி Bigg Boss வீட்டுல பல இடங்கள்ல நான் தவறுகள் பண்ணியிருக்கேன், அந்த தவறுகளை திருத்திக்கிட்டு தான் கடந்து வந்துகிட்டு இருக்கேன். அதே மாதிரி போன வாரத்தை பொறுத்தளவுல என்னதான் அருண் ப்ரொவோக் பண்ணியிருந்தாலும் நானும் அவனுக்கு எதிராக சண்டை போட்டு இருக்க கூடாது, டாஸ்க டாஸ்கா பார்த்து விளையாடணும். காந்தி சொன்ன மாதிரி தாக்குவதில் இல்லை வலிமை, தாங்குவதில் தான் உள்ளது வலிமை அப்படிங்கறத உணர்ந்துகிட்டேன். அதனால இனி யார் என்ன பேசினாலும் நான் நானா என்னோட கேமை வேற லெவல்ல விளையாட போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இந்த இடத்துல விஜய் சேதுபதி வந்து, நீங்க விளையாடுறதெல்லாம் சூப்பரா தான் ஆடுறீங்க, இருந்தாலும் உங்களோட பேச்சை மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கங்க, பேச வேண்டிய விஷயங்களை கொஞ்சம் ஷார்ட்டா பேசுங்க. நீங்க எதுக்காக பேசுறீங்க அப்படிங்கறதும் புரியுது. அதாவது உங்க மேல ஒருத்தவங்க ஒரு குற்றத்தை வைக்கும் போது நான் அந்த தப்பு பண்ணல அப்படின்னு நிரூபிக்கணும் அப்படிங்கறதுக்காக பேச வேண்டிய அவசியங்கள் இருக்குது. பேசுங்க, ஆனா கொஞ்சம் கம்மியா பேசுங்க அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் கொடுக்குறாரு. அடுத்ததா ஜாக்லின் வர்றாங்க. ஜாக்லினை பொறுத்தளவுல சார் முதல் வாரத்துல இருந்த கான்பிடன்ட்லாம் இப்போ ரொம்பவே கம்மியாயிருச்சு. இருந்தாலும் இன்னும் ஒரு வாரம் இருக்க போறனோ, 2 வாரம் இருக்க போறனோ, இல்லைன்னா கடைசி வாரம் வர போறனோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா இருக்கிற நாள் வர என்னோட கேமை நான் விளையாண்டுகிட்டு தான் இருப்பேன். இவ்வளவு நாள் விளையாண்டாங்க, இப்போ விளையாடவே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஜாக்லினை யாருமே சொல்லிடக்கூடாது. நான் இருக்கிற வரைக்கும் கேம் ஆடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல உங்களோட கேமை சூப்பரா ஆடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்வைஸ் கொடுத்து அனுப்புறாரு. அடுத்ததா அருண் வராரு. அருண் வந்த உடனே விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல எப்பா உன்னை போட்டு நான் பொழந்ததெல்லாம் நீ மறந்துரு, இனி உன்னோட கேம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கறத சொல்லு அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. அந்த இடத்துல அருண் வந்து ரொம்பவே சோகமா உட்கார்ந்திருக்காரு. இருந்தாலும் விஜய் சேதுபதி இப்படி கேட்ட உடனே சார் 10 வாரம் ஏதோ கொண்டு வந்துட்டாங்க, ஏதோ ஒரு சக்தி தான் என்னை இந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்குது. அந்த சக்தி என்ன? போன சீசனோட டைட்டில் வின்னர் தான். இருந்தாலும் இனி உள்ள நாட்கள்ல நான் நிதானமா பொறுமையா ஆடணும் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல சார் எதுக்காக சார் உங்களுக்கு அட்வைஸ் கொடுக்குறேன், இந்த சீசனை பொறுத்தளவுல நீங்க எல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கான போட்டியாளர் சார், நீங்க சண்டை போடுங்க, கொஞ்சம் கண்ட்ரோலா இருங்க, இதை தான் நான் உங்ககிட்ட சொல்ல வர்றேன், மத்தபடி உங்க மேல எனக்கு எந்த வன்மமும் கிடையாது அப்படின்னு சொல்றாரு. அந்த இடத்துல அருண் வந்து இல்ல சார் இந்த வாரம் என்ன ரொம்ப போட்டு பொளந்துட்டீங்க, என்னோட இமேஜ் கெட்டு போயிருச்சோ அப்படிங்கிற பதட்டம் எனக்குள்ள இருக்கதான் செய்யுது, என்ன பண்றதுன்னே புரியல அப்படிங்கிற மாதிரி குழம்புற மாதிரி நடிக்கிறாரு. உடனே விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல எப்பா இமேஜை பத்திலாம் கவலைப்படாத, பயப்படாத, சூப்பரா ஆடுற, சூப்பரா ஆடு அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் பண்றாரு. சூப்பர் சார், இதுக்கு நீங்க நேத்து ரோஸ் பண்ணாமையே இருந்திருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. அடுத்ததா பவித்ரா வர்றாங்க. பவித்ராவை பொறுத்தளவுல சார் 10 வாரமும் நான் நானா தான் சார் இருந்திருக்கேன், இருந்தாலும் எனக்கு நீங்க ரொம்பவே அட்வைஸ் கொடுத்திருக்கீங்க, அதெல்லாம் எடுத்துக்கிட்டு என்னோட கேமை இன்னும் சிறப்பா ஆட போறேன், இருந்தாலும் எனக்கு ஏதாவது அட்வைஸ் தரீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. அந்த இடத்துல விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல உங்களுக்கு நான் கொடுக்குற அட்வைஸ் என்ன அப்படின்னா, மத்தவங்க கிட்ட எனக்கு வாய்ப்பு கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அதே நேரத்துல உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கும் போது நம்ம பேசின தப்பாயிருமோ அப்படிங்கிற மாதிரி பேசாம இருக்கிறீங்க, இதை கொஞ்சம் மாத்திக்கிட்டு உங்க மனசுல என்ன இருக்குதோ அதை கொஞ்சம் ஓப்பனா பேசி கேமை சூப்பரா விளையாண்டா நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு அட்வைஸ் கொடுக்குறாரு. அடுத்ததா விஷாலுங்க. விஷால பொறுத்தளவுல சார் 10 வாரத்தை கடந்துட்டேன், எல்லாருமே என்டர்டைனர் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஆனா எனக்குள்ளேயும் எமோஷனலா இருக்கதான் செய்யுது, என்ன பேசவே விட மாட்டேங்காங்க அப்படிங்கிற மாதிரி உருட்டிக்கிட்டு இருக்காரு. இதுக்கு விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல நீங்க தானே சொன்னீங்க காமெடி படமா இருந்தாலும் எமோஷனல் எல்லாமே இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அப்படி இருக்கும்போது 10 வாரமும் ஒரே விஷால பார்த்தா எங்களுக்கு போர் அடிக்காதா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. விஷால பொறுத்தளவுல இனி நான் கேம் ஆடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. எப்படிரா தர்ஷிகா வெளியே போயிட்டாங்க, அடுத்ததா அன்ஷிதா கூட போய் கேம் ஆட போறியா, வேற என்னத்தை கிழிச்ச, வந்த நாள்ல இருந்து இன்னைக்கு வர அடுத்தவனை பத்தி புரணி பேசுறது, இல்லனா அடுத்தவங்க கிட்ட கொளுத்தி போடுறது, இல்லனா அடுத்தவனை மார்க் பண்றது, இந்த கேமா தான்டா ஆடிக்கிட்டு இருக்க. கேமா நீ எதுவுமே பண்ண மாதிரி எனக்கெல்லாம் தெரியல. அடுத்ததான் மஞ்சரி வர்றாங்க. மஞ்சரியை பொறுத்தளவுல சார் நான் வந்து 6 வாரத்திலேயே நான் ஒரு ஸ்ட்ராங்கான பிளேயர் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருக்குமே கொடுத்துட்டேன். வெளியே இருக்கிற மக்களும் நம்புற அளவுக்கு என்னோட கேம் வேற லெவல்ல இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதே நேரத்துல எனக்கு ஏதாவது அட்வைஸ் இருக்கா அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி சார்ட்ட கேக்குறாங்க. அதுக்கு விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல உங்களுக்கெல்லாம் அட்வைஸ் பண்ண முடியுமாமா, உங்களுக்கெல்லாம் அட்வைஸே தேவை கிடையாது, நீங்க எல்லாம் சூப்பரா கேம் ஆடுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. அடுத்ததா ரயான். ரயானை பொறுத்தளவுல சார் ரொம்பவே பாசிட்டிவா இருக்கு சார். உங்களை பொறுத்தளவுல போன வாரம் குரூப் ஆடுறேன் அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் எல்லாம் கொடுத்துறீங்க, அதெல்லாம் மாத்திக்கிட்டு இந்த வாரம் நான் தனியா தான் கேம் ஆடிட்டு இருக்கேன், என்னை பொறுத்தளவுல சூப்பரா கேம் ஆடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஓகேப்பா போப்பா அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி சொல்றாரு. அந்த இடத்துல ரயான் வந்து சார் எல்லாரும் ரொம்ப நேரம் பேசுனாங்க சார், இப்படி உடனே வெளியே போனா என்ன அசிங்கமா கழுவி ஊத்துவானுங்க, ஏதாவது பேசுங்க சார் அப்படிங்கிற மாதிரி கோமாளி மாதிரி பேசிட்டு இருந்தாரு. பாக்குறதுக்கு காமெடியா இருந்துச்சு. அடுத்ததா ராணவ் வர்றாரு. ராணவ் வந்த உடனே விஜய் சேதுபதி வந்து கேலி கிண்டல் பண்றாரு. பாருங்க ராணவ் வந்திருக்காரு, நம்ம எதிர்பார்த்த எல்லாத்தையும் பேச போறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ராணவ் அந்த இடத்துல என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இதுவரையா ஏனோ தானோன்னு ஏதோ ஒண்ணு ஆடிக்கிட்டு இருந்தேன், இனிமேல் கரெக்டா ஆடுவேன், என்னோட கேம் தெளிவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே விஜய் சேதுபதி வந்து கரெக்ட் அப்படின்னா அதற்கான அர்த்தம் உங்களுக்கு தெரியும்ல அப்படிங்கிற மாதிரி கலாய்க்கிறாரு. அது மட்டும் இல்லாம கேமை புரிஞ்சு ஆடுங்க, கொஞ்சம் கம்மியா பேசுங்க, குழப்பி விடுறதெல்லாம் தப்பு இல்ல, குழப்பி விடுறதுக்கு ஆள் தேவை, உங்களோட கேம் ஆடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்புறாரு. அடுத்ததா ரஞ்சித். ரஞ்சித்தை பொறுத்தளவுல நான் நானா தான் சார் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு இந்த இடத்துலயும். அதுக்கு விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல சார் என்ன பேசினாலும் நேரடியா பேசுங்க, சுத்தி வளைக்காதீங்க, வெளியே யார் என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற பயத்துல நீங்க உங்களை மறைச்சு வச்சுக்கிட்டு ரொம்பவே போலியா இருக்கிற மாதிரி இருக்குது, இருக்கிற வாரங்கள்ல கொஞ்சம் உண்மையா இருந்துட்டு வெளியே வாங்க அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ கொடுத்து அனுப்புறாரு. அடுத்ததா அன்ஷிதாவை பொறுத்தளவுல சூப்பரா விளையாடுங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சிம்பிளா முடிச்சு விட்டுறாரு. அடுத்ததா சௌந்தர்யா வர்றாங்க. சௌந்தர்யா வந்த உடனே PR வேலை பாக்குறாரு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, சௌந்தர்யா வந்த உடனே சார் இன்னும் 5 வாரம் தான் இருக்குது, 5 வாரத்தை கடந்தாலே வெற்றி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே விஜய் சேதுபதி வந்து என்னமோ சௌந்தர்யா ரொம்பவே பெரிய கவுண்டர் கொடுத்த மாதிரி, உங்களோட கவுண்டர் எல்லாமே சூப்பரா இருக்குது, உங்களுக்கு எவ்வளவு ஆடியன்ஸ் இருக்கு தெரியுமா, வெளியே வந்ததுக்கு அப்புறமா நீங்களே பாப்பீங்க, உங்களுக்கு நிறையவே ரசிகர்கள் இருக்காங்க, நீங்க கொடுக்கிற ரியாக்ஷனுக்காகவே இங்க பல ரசிகர்கள் ஏங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி முழுக்க முழுக்க சௌந்தர்யாவுக்கு சொம்பு தூக்கிட்டு இருக்காரு. யோ போதும் யா, அவளை பொறுத்தளவுல அவ கொடுக்கிற ரியாக்ஷன் வந்து மத்தவங்களை இழிவுபடுத்துற மாதிரியும் கேவலப்படுத்துற மாதிரியும் ப்ரோவோக் பண்ற மாதிரியும் இருக்குது. அதை ரசிக்கிறான் அப்படின்னா அவன் எவ்வளவு கேவலமானவனா இருக்க முடியும்? ஆமா தானங்க. சௌந்தர்யா கியூட்டா கொடுக்கிற ரியாக்ஷனை விட மத்தவங்களை கேவலப்படுத்துறதுக்காகவும் ப்ரோவோக் பண்றதுக்காகவும் தான் பல ரியாக்ஷன் கொடுக்குறாங்க. அதெல்லாம் கியூட்டா இருக்குன்னு இந்த விஜய் சேதுபதி சொல்றதை கேட்கும்போது எனக்கெல்லாம் செம காண்டாச்சு அப்படின்னு சொல்லுவேன். என்னதான் இருந்தாலும் இத்தோட இன்னைக்கான எபிசோட முடிச்சிருக்காங்க. அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ரஞ்சித்தை மட்டும் பொளந்து கட்டிருக்காங்க. மத்தபடி பார்த்தோம் அப்படின்னா சௌந்தர்யாவுக்கு PR வேலை பார்த்திருக்காரு, அருணுக்கு மருந்து போட்டு விட்டுருக்காரு. வேற எதையும் விஜய் சேதுபதி கிழிக்கல அப்படிங்கிறது என்னோட கருத்து. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இன்னைக்கான விஜய் சேதுபதியோட ஹோஸ்டிங்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.